கிட்டத்துல வரேன் தம்பி. என்ன கிட்டத்துல வர? ஏய், வயசுக்கு வயசு கேட்ட பாட்டி பாட்டு வாங்களா?
வச்சு கேக் வெட்டி கொண்டாடி இருக்காங்க இந்த பசங்க. ரோட்ல வச்சு கேக் வெட்டி எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணுவீங்கன்னு தாத்தா கேட்க, அப்ப ஃபன் பண்றோங்கிற பேர்ல அந்த தாத்தா மூஞ்சியில இவங்க ஸ்ப்ரே அடிக்க, இந்த வீடியோவை ஒருத்தன் வாட்ஸ்அப்ல எடுத்து போட்டு வைரலாக்கி அவங்களுக்கு அவங்களே ஒல வச்சுக்கிட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த வீடியோ வைரல் ஆகிறத தொடர்ந்து மூஞ்சில ஸ்ப்ரே அடிக்கிறியா இரு வரேன்னு மதுரை மேலூர் காவல் ஆய்வாளர் அர்லி ஸ்ரீபோனி தலைமையில ஒரு தனி பழைய அமைச்சு அந்த பசங்களை தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. அதை தொடர்ந்து போலீஸ் எல்லாம் விசாரணை நடத்தும் போதுதான் இந்த வேலையை பார்த்தது சிவனின்னு சொல்ற ஒரு பத்தொன்பது வயசு பையனும் அப்புறம் அவங்களுடைய ஒரு ஃப்ரெண்டுன்னு தெரிய வந்திருக்கான். இவங்க தான் தெரிய வர இப்போ வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்துதல், பொதுமக்களுக்கு அச்சுறுத்துதல், முதியோர்களை அவமரியாதை செய்தல் மாதிரியான பிரிவுகள்ல எல்லாம் வழக்கு பதிவு செஞ்சு இப்போ விசாரணை நடத்திட்டு வர்றதா சொல்லப்படுது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்துல உள்ள ஆட்டுக்குளம் விளக்குல தான் நடந்திருக்கான். டான்ஸ் ஃப்ளோரு ஃபீலு செய்வோம் Atrocities தான் ஃபன் பண்ணி இப்படி மாட்டிக்கினியே கண்ணு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஸோ இந்த செய்தியை பத்தியும் இந்த பசங்க பண்ண இந்த வேலை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.